இந்த மூவியில் ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு எனக்கு சொ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. முதல்ல மீடியா பீப்புள் நன்றி for coming here. Thank you so much to our producers Mister John sir and Raja sir and to our director Suresh sir for believing in me and giving me this opportunity to be a part of this wonderful team. Pugal, congratulations. He's an amazing co-star to work with. And uh, Karthik sir, uh, thank you so much. And my manager Radhika for introducing me to the team and uh, to the entire team. And special thanks to Yuvan Shankar Raja and Suri sir. Thank you for coming. Nandri.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திய பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம். இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த சார் சுரேஷ் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. சார் கூப்பிட்டு விட்டுருந்தாங்க, ஒரு ஆடிஷன் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆடிஷன் பண்ணிகிட்ருக்காங்க. நான் அவர் ஆஃபீஸுக்கு போகிறேன். போகும்போது பார்த்த உடனே அவர் வந்து ஏதோ சின்ன பிள்ளை பொம்மையை பார்த்த மாதிரி என்னை பார்த்தாரு. சுற்றி சுற்றி பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி ரசித்து பார்த்தாரு. எனக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்தது. நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, இப்போ தான் வந்திருக்கோம், இவ்வளோ ஆச்சரியமாக பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆடிஷன் பண்ணார். பண்ணும்போது அவர் சொன்னார், விஜய் பாஸ்போர்ட் இருக்கா அப்படின்னாரு. ஆ இருக்குது சார் அப்படின்னு. கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாரின் போகிற மாதிரி இருக்கும், புலி கூடலாம் சண்டை போடுவீங்கல்ல அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் உயிரே இல்லை. அதுவும் நான் வந்து கொஞ்சம் பெரிய உருவமாக புலிக்கு ரொம்ப தோதாக இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். பண்ணலாம் சார், எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தைரியம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஆடிஷன்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஓகே விஜய், நல்லா பண்ணுறீங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் உங்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னா, நான் பண்ணுவேன் சார், கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவர் சொன்னார், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து ஓப்பனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் நேரம் ஷாக் ஆகிடுச்சு. மெயின் வில்லனே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளவு சீக்கிரம் நான் இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப நன்றி சார். நான் என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சார்கிட்ட வந்து அப்போ நான் வந்து ஃபுல்லாக தாடி வச்சுருந்தேன், யாத்திசை படத்துக்காக பெரிய தாடி வச்சுருந்தேன். நீங்கள் தாடி எடுத்தால் தான் நான் வந்து என்னன்னு சொல்லுவேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் அந்த டேரக்டர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு அப்புறம் தாடிலாம் எடுத்த உடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே சொன்னார். அதுக்கப்புறம் தான் எனக்கு தூக்கமே வந்தது. அதுக்கப்புறம் இங்கே பெருமைப்படுத்த வந்திருக்கும் அண்ணன் சூரியனனுக்கு ரொம்ப நன்றி, புகழண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. அவர் வந்து அவர் கூட நடிக்கிறதுக்கு வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு இடம் கொடுத்தாரு.
விஜய் சேதுபதி அண்ணா, நீங்கள் அது வந்து யோசிக்க வேண்டாம், ஃபைட் சீனில் கை பட்டுருமோ இல்லை கால் பட்டுருமோலாம் பயப்பட வேணாம், அதெல்லாம் ஜகஜந்தான், கண்டிப்பாக வந்து நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு அந்த இடத்துல. அதே மாதிரி முத்துக்காளை அண்ணன், உங்கள் சைடு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம், அதை நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து மூத்த நடிகர்கள், நம்ம இப்போ தான் உள்ளே போகிறோம், ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்தது. அந்த பயம்லாம் இல்லாமல் தெளிவாக நடிக்கிறதுக்கான ஒரு இடத்த கொடுத்தாங்க, ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. இந்த மேடைக்கு அழைத்து என்னை பெருமைப்படுத்தியதுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்துட்டு ஒர்க் பண்ணது உண்மையிலேயே வந்துட்டு ஒரு மிரக்கல் தான் சொல்லணும். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சுரேஷ் சார் எனக்கு கூப்பிட்டாரு. இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு மெயின் வாய்ப்பு கொடுத்தது வந்து கார்த்திக் சார் தான். ஸோ கார்த்திக் சாருக்கு நன்றி. மற்றும் வந்துட்டு இது எப்படி சொல்கிறது, சுரேஷ் சார் வந்து இந்த படத்தை வந்து உயிரை பணைய வச்சு எடுத்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு அந்த அந்த கூண்டுக்குள்ளே போயிட்டால் வெளியே வர வரைக்கும் அவர் வந்து அவ்வளோ ஒரு டஃப்பாக ஒர்க் பண்ணுவார். அவர் தான் ரொம்ப தைரியமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவார். எல்லாரையும் என்ன நான் சொல்கிறது, புலிங்களெல்லாம் உள்ளே போய் பயங்கரமாக ஹேண்டில் பண்ணுவார் புலியெல்லாம். ஸோ அது அவர் அவர் டெஸ்டிங் அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் நாங்களாம் உள்ளே போவோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு dare person. So really very good. கண்டிப்பாக வந்துட்டு நான் புகழ் தம்பியை பற்றி சொல்லணும். அது வந்து தம்பின்றதோட குழந்தைன்னு சொல்லலாம், அப்படி ஒரு குழந்தை அது. படிப்படியாக ஒரு உழைப்பால் ஒருத்தரால் கண்டிப்பாக உயர முடியும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் என் தம்பி. படிப்படி படிப்படியாக எந்த இடத்துலையும் சோர்வடையாமல் அடுத்தடுத்த படிக்கு உயர்ந்து போய் இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஹீரோவாக என் முன்னாடி நிற்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு பெருமை. இந்த வெற்றி வந்து என்னோட வெற்றியாக நான் கருதுகிறேன். உண்மையில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி Sherin and every team, entire டீமுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் வந்துட்டு புலி கூட ஒர்க் பண்ணது it's great experience. நான் மரியான் படத்தில் சிறுத்தை கூட ஒர்க் பண்ணேன். சில ஷாட் வந்து தனுஷ் சாரோட சிறுத்தை கூட வரும்போது அப்பயே அல்ல. அப்புறம் இதுலேயும் வந்துட்டு புளி புளியெல்லாம் கையிலெல்லாம் கொடுப்பாங்க, ஐயோ வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லி. So it's a really great experience. Thank you for everyone and special thanks to Soori sir. Soori sir, நான் வந்துட்டு உங்களோட கிரேட் ஃபேன். விடுதலைக்கு முன்னாடி பெரிய ஃபேன், விடுதலைக்கு அப்புறம் பெரிய பெரிய fan. So it's really great job sir and thank you everyone. அப்புறம் கார்த்திக் சாருக்கு திருப்பி ஸ்பெஷல் thanks இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. எங்கள் ப்ரொடியூசர் இவ்வளோ தூரம் எங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு எங்கள் ப்ரொடியூசர் ரெண்டு பேருக்கும் பெரிய thanks. Thank you so much.
Good evening, வணக்கம். இந்த கதை கேட்டவொடனே எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. இது என்ன, ரியல் அனிமல்ஸ் பண்ணுறது இது வரைக்கும் யாரும் பண்ணல. இது something great experience. You taking very risk, I told to Mister Jones, but he says we have something we have to do new. So அது நல்லது பண்ணதுக்கு புது பாராட்டினேன். அந்த ஹோல் டீமுக்கு I appreciate that this they work very hard for the Bangkok, Hong Kong, Philippines. I appreciate all the whole team. I thanks all the Team that they have worked very hard. I God bless that that the movie should get super bumper hit. Thank you.
அண்ணா நீங்கள் என்னண்ணே, ஐயோ அண்ணா நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஆங்கராக வந்துருங்கண்ணே, நல்லா இருக்குண்ணே. ஏன்னா பயங்கர இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டே இருக்கீங்க, வந்ததுலேருந்து பார்த்து இருக்கேன். Thank you so மச்ண்ணே. நன்றி எல்லாருக்குமே, பத்திரிகையாளர் எல்லாருக்குமே நன்றி. இந்த மேடையில் இருக்கவங்க எல்லாருக்குமே thank you so much for coming புகழுக்காக. இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. யூஸ்வலாக அது நடக்கிற விஷயம். அண்ட் then நான் புகழுக்காக புகழை சேனலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு வர்றது அது யூஸ்வல் தான். பட்டு சூரி சார் நீங்கள் வந்து ரொம்ப thanks sir. ஏன்னா நான் ரொம்ப புகழ்கிட்ட கேட்டேன், புகழ் யார் வரா, கெஸ்ட் யார் வரான்னு கேட்டேன். அப்போ வந்து சொன்னாப்புல சூரியனா வரான்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேருந்து உங்கள் அன்பு தெரியும் சார், தம்பி மேலே நீங்கள் வச்சிருக்கிறது. Thank you for coming sir. எல்லாருக்குமே என்னென்னா இப்போது இந்த லேபில் வந்து புகழுடைய படத்துடைய ஆடியோ லான்ச் நம்ம இன்றைக்கி பார்க்குறதுல எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து புகழ் வந்து மணிக்கணக்காக அதே ஸ்டுடியோவில் நாங்கள் ஷூட்டிங் பண்ணும்போது செட்லேயும் ரிஹர்சல் பண்ணும்போது அந்த ரிஹர்சல் இடத்துலையும் ஒரு டிஷர்ட் போட்டு ஒரு பைக் பைக் வரும், அதில் வந்துட்டு நிற்பார். ரொம்ப நாட்கள் நின்றுட்டே இருப்பான். நான் வந்து என்னென்னா நான் கேட்பேன், நான் என்ன விஷயம்னு சொன்னால் ஒன்றுமே சொல்ல மாட்டான். அதான் பிரச்சனையே. எதாவது சொல்லிட்டேன்னா கூட நம்ம என்னென்னு புரியும், அமைதியாகவே போயிடுவான். அது வந்து என்ன என்ன அர்த்தமே தெரியல. ஸோ அவன் காத்திருந்து காத்திருந்து அப்புறமா தான் அவனுடைய ஃப்ரெண்டு மூலியமாக தான் தெரியும், உதயின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்காப்புல உதய். அவங்ககிட்ட கேட்டான் கேட்டேன் என்ன விஷயமாடா அவன் வரான் போகிறான் வரான் போகிறான் எதுவுமே சொல்ல மாட்டானே அப்படின்னு போது தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவனுக்கு ஒரு சான்ஸ் வேணும் நம்ம ஷோவில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணது அங்கே வந்து அவ்வளோ நாள் வெயிட் பண்ணி அவ்வளோ நாள் இருந்து அதே பிரசாத் ஸ்டுடியோவில் அவன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி இங்கே பிரசாத் லேபில் உன்னுடைய ஆடியோ லான்ச் இங்கே இருக்குதுன்று எனக்கு வந்து பெரிய சர்ப்ரைசிங்காகவும் இருக்குது. அது ஒரு ஃபைவ் இயர்ஸ் பீரியட் தான். பட் ஃபைவ் இயர்ஸ் பீரியட் அப்படின்றது வந்து ஒரு சின்ன காலங்கள் இருந்தாலும் அந்த ஃபைவ் இயர்ஸ் பீரியடே பெரிய ஸ்ட்ரகிள் இருக்குது சேனலில் அவனுக்கு. ஏன்னா அவன் உள்ளே என்ட்ரு ஆகும்போது எல்லாருமே ரொம்ப சீனியர்ஸு, புகழோட பெர்ஃபார்ம் பண்ணவங்க எல்லாம் ரொம்ப சீனியர்ஸ், வடிவேல் பாலாஜி, ரோபோ சங்கர் எல்லாருமே பெரிய பெரிய ஆட்களாக இருந்தாங்க. அவர் உள்ளே என்ட்ரு ஆகும்போது ரொம்ப ஒரு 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 மைனர் லெவலில் தான் இருந்தாப்புல புகழ். அவங்களோட நான் கேட்டேன், நீ இவங்க கூட எப்படி சண்டை போட போகிற அப்படின்றது தான். நீ படத்தில் சண்டை போட்டிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க, அது தெரியல, நான் படம் பார்த்தா தெரியும். பட் அங்கே ஃபைட் பண்ணுறது பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஸோ அதில் சின்ன ரோல் தான் இருக்கும், ரொம்ப சின்ன ரோல் தான் இருக்கும். அதெல்லாமே எடுத்து அவன் வந்து பண்ணான், எந்த தயக்கமும் இல்லாமல். ஸோ அதில் ஆரம்பித்து அந்த பொறுமையாக இருந்து இருந்து ரெண்டு மூணு ஆடிஷன்ஸ்லாம் புகழ் வந்து அட்டன் பண்ணி அதில் ரிஜெக்ட்லாம் ஆகி, ஸோ பெரிய விஷயம் பார்க்குறதுன்னா உன்னோட பொறுமை மட்டும் தான் தம்பி. அந்த பொறுமை உன்னை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. Thank you sir. Producer sir, நீங்கள் சொன்னீங்க புளியை வச்சு எடுத்தது ரொம்ப கஷ்டம்னு, புகழ் வச்சு எடுத்தது கஷ்டம் தான் சார். நான் டெலிவிஷனில் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து ரியல் புலி நீங்கள் சூப்பர். அது வாழ்த்துக்கள் சார், நன்றி. Thank you so much அண்ணா. நன்றிண்ணே, வாழ்த்துக்கள். புகழ் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்தடுத்து நீங்கள் பெரிய இடத்துக்கு போகணும். God bless you. Thank you, thank you.
புகழ் மேலும் புகழடைய.